இந்த காலத்திற்கு தேவையான ஒரு முக்கியமான நிகழ்வில், காலத்திற்கு தேவையான ஒரு அவசியமான நிகழ்வில், ஒரு கண்டன தெருமுனை கூட்டத்தில் நாம் எல்லாம் பங்கு பெற்றிருக்கிறோம். இங்க என்னன்னு சொன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை முதலில் பேச வேண்டும். என்ன அப்படின்னா, ஒரு சில நுனிப்புல் மேயக்கூடியவர்கள், அரையவைக்காடுகள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அது இன்னும் நிறைய பேருக்கு விளங்கியிருக்கான்னு கூட எனக்கு தெரியல. அடிக்கடி ஒரு சில பேர் சொல்றான், காங்கிரஸ் ஏன் இதை எதிர்க்க வேண்டும், இதை கொண்டு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்ததே காங்கிரஸ் தான். இப்படி ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பார்வை, ஒரு சொல்லாடல், ஒரு எதிர்வினை இந்த சட்டத்தை எதிர்க்கும் பொழுது இருக்கு. ரெண்டாயிரத்தி பனிரெண்டுக்கு பிறகு இந்த சட்டத்தை பற்றிய பேச்சு இல்லை. ஒண்ணு, இடைத்தரகர்கள் வர்றதுனால இங்கே விளைச்சல் வரக்கூடிய பொருட்களுடைய ரேட் அதிகமாயிருது, அதனால அதை குறைக்கணுங்கிற எண்ணம் எல்லா ஆட்சியில், மத்திய ஆட்சியில் இருந்த எல்லாருக்கும் இருந்துச்சு அந்த எண்ணம். இங்க நாம முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு சட்டம் வரும் பொழுதும் அதை மக்கள் நலனின் மீது அக்கறை வைத்து அரசு கொண்டு வந்ததாகத்தான், அது காங்கிரஸா இருந்தாலும் பிஜேபி இருந்தாலும் சொல்லுவாங்க, எல்லாம் நாங்க நம்ம மக்கள் நல்லதுக்காக தான் செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டால் ஜனநாயக நாட்டில் ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அரசனுடைய கடமை என்னவென்றால், நீ கொண்டு வர, இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறப்பா, குழந்தை நல்லா இருக்கணும் தான் கொடுக்குற, சரி உன் பாயிண்ட்டுக்கே வந்துடும், நீ நல்லா இருக்கணும்னு கொடுக்கல, குழந்தை சாவணும்னு கொடுக்குற, அது வேற விஷயம். நீ கொடுக்கறது இந்த குழந்தை செத்துடணும்னு கொடுக்குற, அது வேற. பொதுவா சொல்றேன், ஒரு ஜனநாயக நாட்டுல அரசு என்ன செய்யும்னா, அப்பதான் நாடு நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு கொடுக்குற. அந்த குழந்தை ஒரே அடமா புடிச்சு அதுக்கு அலர்ஜி எல்லாம் ஆகுது, வேணாம் எனக்கு வாந்தி பேதி வந்துடும் வேணாங்குது. அப்ப என்ன செய்யணும்? ஒரு நாட்டின் தலைவன், ஒரு நியாயமான குடும்ப தலைவன் மாதிரி இருந்தா என்ன செய்வான்? சரி ஆகல போல இருக்கு குழந்தைக்கு. இப்ப பிரச்சனை என்னவென்றால், சட்டம் கொண்டு வரப்படுவதோ அது மக்களிடத்தில் கொண்டு போய் சேருவதோ அல்ல, அது எனக்கு வேண்டாம் என்று பெரும்பகுதி மக்கள் போராடும் போது. இது ஒரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஐந்தில் காங்கிரஸ் ஆட்சி, மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கிறார்கள். International Atomic Energy Agency I A E A, இந்த அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியுடைய நிலைப்பாட்டில் ஈரானுக்கு எதிராக இந்தியா வாக்களிக்கிறது. யுஎஸ் கொண்டு வருது, ஐநால இந்தியா வாக்களிக்குது. அப்படி வாக்களிச்ச உடனே, வாக்களிச்சதற்கு பின்னால மன்மோகன் சிங் அவர்கள் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டிக்கு போறார், ஜேஎன் யூனிவர்சிட்டிக்கு போறார். இதுதான் பாத்துக்கணும். இன்னைக்கு ஏன் ஒவ்வொருவரும் தெருக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் தெருவிற்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாடெங்கும் மரண ஓலம் வீசிக் கொண்டிருக்கிறது, நாடெங்கும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு. அது ஜல்லிக்கட்டா இருந்தாலும் சரி, அது சிஏஏ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்ப உள்ள விவசாய பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு, ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணு. இப்படி ஒரு பிரச்சனை வருவதற்கு காரணம் என்ன? அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். நீ ஒரு சட்டத்தையோ ஒரு நல்லதையோ எதையோ ஒண்ணு சொல்ற, எனக்கு அதை பிடிக்கலன்னு சொல்றேன். இதுதான் அற்புதமான ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் உரிமை. அப்ப மன்மோகன் சிங் ஜேஎன் யூனிவர்சிட்டிக்கு போகும்போது இடதுசாரி அமைப்பை சார்ந்த மாணவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, பிரதமர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, இதான் நீங்க கவனிக்கணும். அப்ப அவர் பிரதமர் இல்லையா? மண்ணாங்கட்டி நீ மட்டும் தான் பிரதமரா? மயிலுக்கு உணவு போடுற, கொரோனா வந்தா கைத்தட்ட சொல்ற, இப்படி கிறுக்குத்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ பிரதமர். லைட்டு பிடிக்க விளக்கு பிடிக்க சொன்ன, ஐ மீன் கொரோனா போயிடுன்னு விளக்கு பிடிக்க சொன்னேன். என்ன அப்ப கூட தமிழ்நாட்டுல பாதி பேர் பிடிக்கலண்ணே. தமிழ்நாட்டுல எல்லாம் அறிவு ஜாஸ்தி நமக்கு. இது பெரியார் மண் சரியா? இங்கெல்லாம் வந்து யாரோ அவ்வளவு சீக்கிரம் எங்களை கிறுக்கு நாய்க்கிற முடியாது. என்ன எல்லாத்துக்கும் சேர்த்து பிடிச்சிட்டாரு விளக்கு எடப்பாடி. எங்க விட்ட ஏன் ஞாபகம் இருக்கு. ஜேஎன் யூனிவர்சிட்டிக்கு மன்மோகன் சிங் பிரதமர் வரார், வந்து பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அந்த இடதுசாரி மாணவர்கள் பிரதமருக்கு எதிராக கோஷம் எழுப்புகிறார்கள். பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்பெல்லாம் பண்ணா அதுக்கு என்ன இப்ப என்ன தண்டனை கொடுத்துருவாங்க? உடனடியாக கங்கனா ரணாவத் சொன்ன மாதிரி போராடிக்கிட்டு இருக்கிறவங்க தீவிரவாதி இந்த மாதிரி பிரதமர் பேசிட்டா முடிஞ்சு போச்சு. உடனே யூஏபிஏ போடு தீவிரவாதி தூக்கிலே ஏத்திரு, முடிஞ்சு போச்சு. பிரதமர் எதிர்த்து ட்வீட் போட்டா தீவிரவாதி, பேசினா தீவிரவாதி, தும்முனா தீவிரவாதி, திரும்பி பார்த்தா தீவிரவாதி. ஆக மொத்தத்தில் பிரதமரை எதிர்த்தியா தேச துரோகி. ஒரு பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார், ஒரு நாட்டின் பிரதமர், நூறு கோடிக்கு மேலாக மக்கள் தொகையை கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார். இடதுசாரி அமைப்பு மாணவர்கள் பிரதமரை எதிர்த்து குரல் கொடுக்கிறார்கள். உடனடியாக அந்த மாணவர்களின் மீது கல்லூரி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கிறது. அந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்துங்கள், இது ஜனநாயக நாட்டில் மாணவர்களுக்கு தரப்பட்ட உரிமை என்று சொன்னவன் மன்மோகன் சிங் என்கிற பிரதமர். இப்ப செஞ்சிட முடியுமா? இதே ஜேஎன்யூ மாணவர்கள், இதே ஜேஎன்யூ மாணவர்கள் போராடும் மாணவர்களுடைய ஒவ்வொரு ஹாஸ்டலுக்குள்ளாக புகுந்து குண்டான் தடிகளை கொண்டு அடித்து மண்டையை உடைத்தீர்களே, நரேந்திர மோடியின் பாஜக அரசு உங்களை வரலாறு மன்னிக்காது. தெரிந்து கொள்ளுங்கள், உங்களை வரலாறு மன்னிக்காது. ஜனநாயக படுகொலை, utter clear massacre of democracy, மிக தெளிவான ஜனநாயக படுகொலை.
ஏன் உங்களால மக்களை ஆக்சஸ் பண்ண முடியல? உங்களால ஆக்சஸ் பண்ண முடியல. அவ்வளவு தூரத்துக்கு மக்கள் நின்று தான் பேசுறாரு. இவர் வரதா இருந்தா ஒரு குப்பையை, அதாவது குப்பையை பெருக்கிறவன் குப்பை உள்ள இடத்துல வந்து பெருக்கணும். இவர் வர, ஏன்னா அந்த குப்பையை ஏதாவது விஷம் வச்சிருவானோ, ஏதாவது குண்டு வச்சிருவானோ, பயம். பயம் என்னன்னா இருக்கிற குப்பையெல்லாம் கிளீன் பண்ணிட்டு அதை மொத்தமா ஒரு காம்பவுண்ட் ஒண்ணு போட்டுட்டு பேருக்குன்னா நாலு அழுக்கு ட்ரெஸ் போட்ட நாலு பேர் கூட வந்து உட்கார வச்சுட்டு கொஞ்சம் கேமரா ஜூம் அவுட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் இவர் எங்க நிக்கிறாருன்னு. நீ பிரதமரா? இதே நாட்டில் தன்னுடைய பாட்டியை தந்தையை தீவிரவாத தாக்குதலுக்கு இழந்ததற்கு பின்னாலும் மக்களுக்கு முன்னால் வந்து நிற்கும் ராகுல் காந்தி தலைவனா? ரெண்டு பேர் செத்துருக்கா. உனக்கு ஒண்ணுமில்ல, அப்படிலாம் ஒண்ணு ஹிஸ்டரி கிடையாது. கொல்றவனே நீங்க தான், கொல்ற கோஷ்டி நீங்க தான். உங்களை ரோட்டின்னு படிக்க சொன்னா ரயட்னு படிப்பீங்க, மாத்தி. ரோட்டின்னு ஆர் ஓ டி ஐன்னு படிக்க சொன்னா நீங்க என்ன படிப்பீங்க? ஆர் ஐ ஓ டி. அப்படின்னா என்ன? கலவரம். டேய் சப்பாத்தி சோறு கலவரம் பண்ணு அப்படின்னு. அப்ப கலவரங்களும் கொலை செய்யக்கூடிய உங்களுக்கு உயிர் பயம் இருக்கிறது. தன் வீட்டில் இரண்டு உயிர்களை இழந்து விட்ட பின்னாலும் பாத்தீங்களா இல்லையா, ஒரு குழந்தைய, ஒரு பெண் பிள்ளை அப்படியே அள்ளி அணைத்து எடுக்கிறார். அப்போது அவரது பெண்ணுடைய ஆடை லேசாக விலகும் போது ஒரு தந்தையாக, ஒரு அண்ணனாக அப்படியே அதை மறைத்து எடுத்து தன்னோடு ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்புகிறார். அது தலைவனுடைய அந்தஸ்து. இப்ப இங்க பிரச்சனை என்னன்னா, மக்களை they are, they are unable to access at all. ஒரு பிரதமர் என்கிறார்கள், ஒரு மத்திய இங்க கொடுமை, இன்னொரு கொடுமை என்னவென்றால் எதற்கெடுத்தாலும் யாரோ ஒருவர் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒன்னு மோடி பேசுகிறார், மோடியே பிரதமராக இருக்கிறார், மோடியே உள்துறை அமைச்சராக இருக்கிறார், மோடியே விவசாயத்துறை அமைச்சராக இருக்கிறார், மோடியே கலாச்சார அமைச்சராக இருக்கிறார், மோடியே ரயில்வே மினிஸ்டராக இருக்கிறார். எல்லாத்துக்கும் ஒரே ஆளு தான். நீங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, சர்வாதிகாரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். அப்ப இந்த நாட்டில் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அரசுகள் சட்டங்கள் கொண்டு வரலாம், அதை மக்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காமல் போகலாம். எனக்கு பிடிக்கவில்லை என்று மக்கள் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்கும் பொழுது அதை ஜனநாயக அடிப்படையில் ஏற்றுக்கொண்டு அதை வாபஸ் வாங்குவதற்கு அரசுகள் முன் வர வேண்டும். அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். இப்ப அதுதான் பிரச்சனை. எந்த அரசும் சட்டம் கொண்டு வராமல் இல்லை, அப்ப அதை ஏற்றுக்கொண்டு பின்வாங்க வேண்டும். இதுதான் இங்க பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த படுகொலை என்பது எப்படிப்பட்டது என்றால், ஏதோ சும்மா அங்க போராடிக்கிட்டு இல்லை, நம்ம போராடுற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இல்லை. முதன் முதலாக சுப்ரீம் கோர்ட் தானாக முன் வந்து தலையிட்டது. இது யார் புரிஞ்சிருக்கா இல்லையா, சிங்களா தரமா புரிஞ்சிருக்கிறான். இவனுடைய சித்து விளையாட்டெல்லாம் சிங்கு புரிஞ்சு வச்சிருக்கிறான். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த சட்டத்தை எதிர்த்து இவர்கள் போராடும் போது பார்த்துட்டான், ஐயோ ஐயோ இவனுங்க நம்மளை வந்து அரியணை விட்டு இறக்காம விட மாட்டானுங்க போல இருக்கு அப்படின்னு. உடனே என்ன பண்ணா, கோர்ட் மூலமா வந்து பின்வாசல் மூலமா வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு ஸ்டே கொடுத்துட்டான். இப்ப ஆல்ரெடி வந்து இந்த சட்ட நடைமுறைலாம் இல்ல, இந்த மூன்று சட்டங்களுமே ஸ்டேல தான் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஸ்டே இன்னைக்கு தேதிக்கு கண்டினியூ தான் இருக்கு. அவன் என்ன சொல்றான், உன் ஸ்டே எனக்கு வேணாம் வாபஸ் வாங்குன்றான். உன் ஸ்டே எனக்கு வேணாம், நீ வாபஸ் வாங்க. சுப்ரீம் கோர்ட் ஸ்டேக்கு பின்னால சுப்ரீம் கோர்ட்டே ஒரு கமிஷன் அமைக்குது. ஒரு கமிஷன் அமைச்சு அவங்க பேச்ச கேளுங்க, உன் கமிஷன் வேணாம் வாபஸ் வாங்கு. உறுதியா நிக்கிறான், உன் கமிஷன் வேணாம் வாபஸ் வாங்கு.
இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபதில் பதினெட்டு மாதங்களுக்கு இந்த சட்டங்களை சஸ்பெண்ட் செய்யறோம்னா மத்திய அரசாங்கம் சொன்னா. இந்த சஸ்பென்ஷன் இன்னைக்கு இருக்கு, இன்றைய தேதிக்கு இல்ல. பதினெட்டு மாசம் இருபத்தி ஒண்ணுல சொல்லி இப்ப மூணு மாசம் தான் ஆயிருக்கு, ரெண்டு மாசம் ஆயிருக்கு. இருபத்தி ஒன்னு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல பதினெட்டு மாதம் இந்த சட்டத்தை நான் சஸ்பெண்ட் பண்றேன், வாபஸ் வாங்கிங்க போராட்டத்தை. முடியாது. நான் நான் சொல்றேன், பத்து கோரிக்கையை வைக்கிறார் விவசாயிகள். அந்த பத்து கோரிக்கையில் மிக முதன்மையானது, அதற்கு பின்னால் பதினோரு கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. அதற்கு பின்னால் பதினோரு கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்திருக்கிறது. அப்படி என்னதான்டா இவனுடைய பிரச்சனை என்றால், அவர் ரொம்ப தெளிவா சொல்றான், கன்வீன் ஸ்பெஷல் பார்லிமெண்ட் செஷன், இதற்கென்றே ஒரு நாடாளுமன்ற அவையை கூட்டு, இந்த சட்டம் இனி நடைமுறை இல்லை என்று உறுதியாக சொல். Make M S P and state procurement a legal right. மாநில அரசே அதை கொள்முதல் செய்யும் என்பதையும் மினிமம் செக்யூரிட்டி பிரைஸையும் ஒரு சட்ட உரிமையாக விவசாயிகளுக்கு மாற்றிக் கொடு. இதெல்லாம் அவன் கேட்கிறான். ஐம்பது பர்சன்ட் டீசல் டீசலுடைய விலையை அக்ரிகல்ச்சருக்காக வாங்குறவனுக்கு குறைச்சு கொடு. இதெல்லாம் அவருடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை முன்வைத்து தான் stubble burning for quality management. Stubble பர்னிங்னா இந்த களைங்கெல்லாம் கொளுத்தி விடுவோம் பாத்தீங்களா விவசாயிகள்ல. அப்படி நாங்க கொளுத்தி விட்டோம்னு சொன்னா அது ஏர் பொல்யூஷன் எங்களுக்கு போய் பிடிச்சு போவாது. ஏற்கனவே பஞ்சாப்ல பிடிச்சு போனாங்க, வெளியோடு. அவன் கேட்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நியாயமானதுங்க, ரொம்ப நியாயமானது. அந்த ஸ்டபிள் பர்னிங் வந்து சட்டப்பூர்வமா எங்களுக்கு ஆகுமாக்கி கூட, அதெல்லாம் நாங்க விவசாயத்துக்கு உரமா மாத்துவோம், அதை எரிச்சு விட்ட பின்னால. இப்படி எல்லாம் அவன் நிறைய கேள்விகளை சுவாமிநாதன் பேனல் ரிப்போர்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு கேட்கறான். ஒரு பேனல் ரிப்போர்ட் பண்ணீங்க, அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்கறான். இது எப்படி இருக்குன்னா, ஒரு நாட்டில் ஒரு நாட்டில் இது எப்படி இருக்குன்னா, நான் ரெட்ஹில்ஸ் இருந்து வரேங்க. ரெட்ஹில்ஸ்ல ஒரு அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அவன் வீட்டுல வாடகைக்கு இருந்திருக்கான். அவனை கூப்பிட்டு, வந்து உண்மை சம்பவம், பேப்பர்ல கூட வந்துச்சு கொஞ்ச காலத்துக்கு முன்னால, எப்பன்னு சரியா நினைவில்லை. வந்து கேட்டிருக்கான் அந்த அம்மா கிட்ட, ஊரெல்லாம் கிளம்புறேன் நானு, எனக்கு சாப்பாடு கொஞ்சம் போடுங்கன்னு இருக்கான். உடனே இந்த அம்மா வந்து சரிப்பா வாப்பா, புள்ள மாதிரி பழகிறவன், அதனால வந்து சரி வாமா வாப்பா அப்படின்னு கூட்டு போயிருக்கான். கூட்டு போன உடனே நல்லா சாப்பாடுலாம் இவங்க வீட்டுல இவங்க சம்பாரிச்ச காசுல சோத்தை போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அந்த அம்மா பாக்குற, அப்படியே நோட்டம் விடுறா. அந்த அம்மா போட்டிருக்கிற ஜுவல்ஸ் ஆர்னமெண்ட் இதெல்லாம் அவன் கண்ணுக்கு தெரியுது. அப்ப சாப்பிட்டுக்கிட்டே அந்த என்ன பண்றான், அந்த அம்மா கிட்ட ஏதோ எக்ஸ்ட்ரா குழம்பு ஏதோ கேட்கறான். அப்ப அந்த அம்மா அப்படி திரும்பும்போது பக்கத்துல இருக்கிற அம்மிகள் இருக்கு பாத்தீங்களா, அதை நல்லா ஸ்ட்ராங்கா தூக்கி பின்மண்டையில அடிக்கிறான். அடிச்சு நகையெல்லாம் கழட்டிட்டு ஓடியே போயிட்டான். இது எவ்வளவு கொடூரமா இருக்கு, கேட்கறதுக்கே கொடூரமா இருக்குல்ல. இது ரெடிஸ் ஒரு சம்பவம் நடந்துச்சு, டக்குன்னு எனக்கு நினைவு வந்துச்சு இப்ப சொல்லும் போது. இது எவ்வளவு கொடூரமானதோ, இது எவ்வளவு கொடூரமானதோ அதைவிட கொடூரமானது மக்களுக்கு உணவளிக்கும் விவசாயிகளின் வயிற்றில் அடித்து அவர்களை வெயில் குளிர் என ரோட்டில் அமர வைத்து அவர்கள் நடக்கும் பாதையில் ஆணிகளை கம்பிகளை செருகி பேரிகேடுகளை போட்டு கண்கள் குருடாகும் பெல்லட்டு குண்டுகளை சுட்டி அவர்களுக்கு எதிராக தண்ணீர் புகை குண்டுகளை வீசி உனக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயிக்கு நீ செய்த அநீதி எப்படிப்பட்டதென்றால் உணவளிக்கும் தாயை அடித்த அந்த திருடனை விட மோசமான திருடன் நீ. அதற்கான பதிலை, அதற்கான விலையை இந்த இந்திய நாட்டில் நீ கொடுத்தே தீர்வாய். ஒரு நாள் அது கொடுப்ப.
ஒரு நாள் கொடுப்ப. அவன் அடிச்சான்ல, அவன் ஒத்தாளுதாங்க. ஒரு அம்மாவை சாப்பாடு போட்ட ஒரு அம்மாவை அடிச்சான். இந்த இந்தியாவில் எழுபது சதவீதத்துக்கு மேலாக மக்கள் உண்ணக்கூடிய உணவை கொண்டு போய் சேர்ப்பவன் பஞ்சாப் விவசாயிகள், ஹரியானா விவசாயிகள். முப்பத்தி ரெண்டு வயசுக்காரங்க அஜய் மோரேன்னு ஒருத்தன், அஜய் மோரேன்னு ஒரு விவசாயி. யாரை பார்த்து இவர்கள் தீவிரவாதி என்கிறார்கள்? இந்த கங்கானா ராணாத் என்கின்ற நாட்டியக்காரி முண்டை யாரை பார்த்து தீவிரவாதி என்கிறாய்? கங்கானா ரணாவத் என்கின்ற ஒரு நாட்டியக்காரி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம உத்தவ் தாக்கரே பண்ணா அவனும் கலவரத்தை பண்ணி வந்தவன் தான். இன்னைக்கு ஏதோ மனசு திருந்தி ஒழுங்கா இருக்கான் போல இருக்கு. உத்தவ் தாக்கரே கிட்ட போய் தேவையில்லாம வாயை கொடுத்த உடனே புடிச்சு பிச்சு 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 போட்டான் அந்த பில்டிங் எல்லாம் கங்கானா ரணாவத் மகாராஷ்டிரால. இந்த கங்கானா ரணாவத் என்னும் நாட்டியக்காரி முண்டை பேசுகிறார், போராடும் விவசாயிகள் அவர்கள் விவசாயிகள் அல்ல, அவர்கள் தீவிரவாதிகள் என்கிறார். யார் தீவிரவாதி? உனக்கு உணவளிப்பவன் தீவிரவாதி, உன் பசியை போக்குபவன் தீவிரவாதி, நீனும் உன் குழந்தைகளும் வளர்ந்து வருவதற்கு உனக்கான உணவுப் பொருட்களை உன் வீடு கொண்டு வந்து சேர்ப்பவன் தீவிரவாதி. அப்ப இவன் தீவிரவாதிங்கிறான். இது எதுக்கான ட்வீட் அப்படின்னா, இந்த மாதிரி போட்ட ட்வீட் எதுக்குன்னா, உலகமே காரி துப்புகிறது மோடியை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம ஸ்டேட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லணும்ல. எடப்பாடி என்ன சொன்னார் தெரியுமா? அவர் வந்து ஒரு சில விஷயங்களை அவரை மதிக்கிறாங்கன்னா கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து அப்படியே ஒர்க் பண்ணி மேல வந்திருக்காரு. ரெண்டு பேர் இந்த நாட்டில் கவனமாக கூர்ந்து பார்க்கப்பட வேண்டியவர்கள். ஒன்னு சத்தீஸ்கர் சிஎம் பூபேஷ் பாகல், இன்னொன்னு தமிழ்நாட்டு சிஎம் எடப்பாடி பழனிசாமி. சொல்றார் இவர் உடனே மூணு சட்டத்தையும் அப்படியே படிச்சு கிழிச்சிட்டார். யாரு? எடப்பாடி. மூணு சட்டத்தையும் படிச்சு கிழிச்சிட்டார், தூக்கி போட்டார். பூத கண்ணாடி போட்டு பார்த்தாலும் இந்த சட்டத்துல குற்றம் தப்பே இல்லப்பா. எந்த கண்ணாடி? பூத கண்ணாடி போட்டு இப்படி பாக்குறாரு, இந்த சட்டத்துல தப்பு இருக்கா அப்படின்னு பூத கண்ணாடி போட்டு பார்த்தா கூட இந்த சட்டத்துல ஒரு தப்பு இருக்காது. இதை கேட்ட உடனே சத்தியமா எனக்கு அப்ப ஒரு ஜோக்கு தோணுச்சு, ஒரு ஜோக்கு ஞாபகம் வந்துச்சு. என்ன ஜோக்குன்னா, செந்தில் வந்து கவுண்டம் பண்ணிட்டு சொல்லுவான், அண்ணே நான் கண்ணை மூடிக்கிட்டு செய்யற வேலையை நீங்க கண்ணை திறந்து செய்ய முடியுமான்னுவான். என்ன வேலை? பார்த்தது இல்லையா யாரும் ஜோக்கு? என்னது கண்ணை மூடிட்டு செய்யற வேலை? மண்ணள்ளி போட்டு. நீ மண்ணள்ளி தான் போட்டுக்கிட்டு இருக்கிற, நீ கண்ணை மூடி மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிற. நீ கண்ணு முழிச்சு பார்க்கும்போது உன் தலை பூரா மண்ணில் நிறைஞ்சு உள்ள போய் உட்கார்ந்துருப்ப மண்ணு புள்ளிய. நான் கண்ணை மூடிட்டு செய்யற வேலையை உங்களால கண்ணை திறந்து, ஆமாம்பா நீ கண்ணை மூடிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற, எங்களால கண்ணை திறந்து அந்த வேலையை பார்க்க முடியாது. உனக்கு அடிமைத்தலை என்கின்ற கண் உன்னை மூடி இருக்கிறது. அடுத்த ஆட்சி வேண்டும் என்கின்ற அந்த அரியனின் ஆசை உன் தலையை உன் கண்ணை மூடி இருக்கிறது. அடிமைத்தனம் நீ பழகிய அந்த பழக்கம் உன் கண்ணை மூடி இருக்கிறது. உன்னுடைய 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 அந்த துரோகத்தனம் உன்னுடைய கண்ணை மூடி இருக்கிறது. பாவம் அந்த அம்மா காலில் உளுந்து சியமா நீ பச்சையா புழுறிய உன்னெல்லாம் நாங்க நம்புவோமா? எப்படி உளுந்து வந்துட்டு நான் உழைத்து மேல வந்தேன் நீ, இதுதான் அந்த உழைப்பா? அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு சிஎம் ரொம்ப முக்கியமானவன் சொன்னேன். ஒண்ணு நம்ம எடப்பாடி பழனிசாமி, இன்னொருத்தர் சத்தீஸ்கர் சிஎம் பூபேஷ் பாகல், இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில் centre has got no right to legislate upon agriculture which is a very clear state subject என்று சொன்னார். சத்தீஸ்கர் சிஎம் அறிக்கை கொடுத்தார். Centre has got no power to legislate upon agriculture, especially food, which is a state subject. மாநிலத்தின் சட்டங்களுக்குள், மாநிலத்தின் உரிமைக்குள், மாநில சுயாட்சிக்கு வரக்கூடிய, மாநில சுயாட்சிக்கு விடப்பட்ட சவால் எது? மாநில சுயாட்சியின் மாநிலத்தின் அதிகாரத்தின் கீழ் வரக்கூடிய உணவு என்கின்ற தலைப்பின் கீழ் சட்டம் இயற்றுவதற்கு மத்திய அரசாங்கத்திற்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி தன்னுடைய சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி காட்டியவன் காங்கிரசின் சிஎம், சத்தீஸ்கரின் சிஎம் பூபேஷ் பாகல். இதெல்லாம் வரலாறு பார்த்துட்டு தான் இருக்குது, உலகம் பார்த்துட்டு தான் இருக்கிறான். இவன் சொல்றா காங்கிரசுக்கு என்ன உரிமை இருக்குது, இதை பேசலாமா? ஏன் பாக்குறல, இதை எதிர்த்து சட்டம் கொண்டு வரலையா? எம்எஸ்பி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று அங்கு சத்தீஸ்கர் சிஎம் உறுதியா இல்லையா? இவனுங்க பண்ற ஜோக்கும் கூத்தும் எந்த அளவுக்கு கேடு கெட்டு போய் இருக்கிறது என்றால் உலகம் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. உலகம் இவர்களை பார்த்து காரி துப்பிக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? ரியானா அப்படின்னு ஒரு பாப் பாடகி, ரிஹானான்ற ஒரு பாப் பாடகி, எனக்கு if I am right most probably her age would be thirty two, முப்பத்தி ரெண்டு வயசு நினைக்கிறேன், சரியா நினைவில்லை, அவ்வளவுதான், முப்பத்தி ரெண்டுக்குள்ளதான் இருக்கும். ஒரு பாப் பாடகி ஃபோர்ப்ஸ் உடைய பத்திரிகையில் உலகின் மிகப்பெரிய பெண் பணக்காரி வரிசையில் வந்துட்டா அந்த அம்மா, சொந்தமா பாடி கிடி பெரிய வரிசை. அந்த அம்மா வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. ஒரு ட்வீட் அந்த அம்மா தன்னுடைய இதுல போடும்போது why aren't we talking about this அப்படிங்கிறாங்க. நம்ம ஏன் இதை பத்தி பேச மாட்டேங்கிறோம்? எதை பத்தி? அந்த எரிஞ்சி ஆகுதுல விவசாயிகளுடைய அந்த இதெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவன் சுடுறான், அந்த தண்ணீர் புகை கண்டெல்லாம் போடுறான், அதெல்லாம் பார்த்துட்டு why aren't we talking about this? இவ்வளவுதாங்க இந்த ஒரே ஒரு ட்வீட். என்னன்னா என்ன பிரச்சனை? அந்த அம்மா போட்ட ட்வீட்ல என்ன பிரச்சனை? எல்லாருக்கும் இது நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு ஹீரோ சச்சின் டெண்டுல்கர் பதிவு போட்டார், தெரியுமில்ல? சச்சின் டெண்டுல்கர் ஒரு பதிவு போட்டார். ஆ, இதெல்லாம் எங்க உள்நாட்டு விவகாரம், அதெல்லாம் நாங்களே பேசிக்கிட்டு யோகியம் வந்துட்டான்டா. இவன் எத்தனை காலமா இருக்கிறான் இங்க? பதினெட்டு வயசுல இருந்து இவன் எவ்வளவு பெரிய சுயநலவாதினா தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்துட்டான்னா, இவன் தொண்ணூத்தி ஒன்பது ரன் வந்துட்டான்னா அடுத்த பால்ல இந்தியாவே தோக்க போகுதுன்னா கூட இவன் நூறு போடாம அவுட் ஆக மாட்டான், ஓட மாட்டான் இவன். அப்படிப்பட்ட சுயநலவாதி. அப்படிப்பட்ட சச்சின் டெண்டுல்கர் இதே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் ஜல்லிக்கட்டுக்காக நடந்த போதோ, இதே இந்தியாவில் பல்வேறு அனர்த்தங்கள் நடந்து மிகப்பெரிய டிசாஸ்டர்ஸ் நடந்து கடல், புயல், வெள்ளம், மழை என்று அடித்த போது ஒரு ரூபாய் பேசாதவன், தன்னுடைய நிதியிலிருந்து ஒரு ரூபாய் பணத்தை இந்த மக்களுக்காக கொடுக்காதவன், எங்கிருந்தோ திடீர்னு வந்து குதிச்சு இது எங்க நாட்டு பிரச்சனை, நாங்களே தீர்த்துக்கணும். ஏண்டா உங்க நாட்டு பிரச்சனை என்றால் ஐ கான் பிரீத் என்று ஜார்ஜ் பிளாய்டு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் கருப்பு இனத்து ஆள் ஒருவன், ஜார்ஜ் பிளாய்டு அங்கே மூச்சு விட முடியாமல் காவல்துறையின் அராஜகத்தின் கீழ் இறந்த போது உலகத்தில் இருக்கிற எல்லாருமே கருத்து சொன்னீங்களே, ஏன் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் கருத்து சொன்னீங்களே? இந்தியாவில் ஒரு விவசாயி அடிக்கப்படும் பொழுது, இந்தியாவில் ஒரு விவசாயி கொல்லப்படும் போது அஜய் மோரே என்கின்ற விவசாயி கதை சொல்லிட்டு இருந்தேன், மறந்துட்டேன். அஜய் மோரே என்கின்ற முப்பத்தி ரெண்டு விவசாயி, அவனை பார்த்தா இவன் தீவிரவாதிங்கிறான். முப்பத்தி ரெண்டு விவசாயி கிளம்பி போறான். முப்பத்தி ரெண்டு வயசு அவனுக்கு. தான் ஊர்ல இருந்து இந்த ப்ரோட்டஸ்ட்ல கிளம்பி போகணும், ஏன்னா நம்ம எல்லாம் விவசாயி, இதை விட்டா நம்மளுக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு கிளம்பி போறான். அப்படி கிளம்பி போறான். அவனுடைய மனைவி சொல்லி அழுகிறாள். அவனுடைய மனைவி சொல்லி அழுகிறாள். தண்டே பதன் அப்படிங்கிறான். என் புருஷன் போனாருங்க, முப்பத்தி ரெண்டு வயசு, விவசாய போராட்டத்திற்காக அதில் கலந்து கொள்வதற்காக கிளம்பி சென்றால். ஹைப்போதெர்மியா என்று சொல்லக்கூடிய, தமிழில் ஈஸியா சொல்றதா இருந்தா ஜன்னி. ஏன் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம வேணா கொஞ்ச நேரம் பனியில உட்கார்ந்துட்டு போனா இப்ப தலைவலிக்கும் நமக்கெல்லாம். பனி பெஞ்சிட்டு இருக்குல்ல, தலைவலிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஹைப்போதெர்மியாவால் பாதிக்கப்பட்டு அஜய் மோரே என்கின்ற விவசாயி ஜென்னியின் காரணமாக உயிரையே கொடுத்தான். அந்த போராட்ட களத்தில் தன் கணவனை இழந்து தாலி அறுந்து நிற்கிறாளே அந்த பெண், அவனுக்கு முன்னால் போய் அவனை தீவிரவாதி என்று சொல்லிப்பார், அவள் செருப்பை கழட்டி அடிப்பாள் உன்னை. அவன் செருப்பை கழட்டி அடிப்பா உன்னை.